Hi friends, Mitoo Mitii in YouTube channel.
அழகான ஒரு காலை நேரம். சூரியன் மெதுவாக எழுந்து பச்சை புல்வெளி முழுவதும் தங்க ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. மிட்டு மிகவும் சுறுசுறுப்பானவன். எதையும் வேகமாக செய்ய விரும்புவான். விளையாட்டிலும் பேச்சிலும் முடிவெடுப்பதிலும் எல்லாமே அவசரம். மிட்டி மட்டும் அப்படியில்லை. அவள் அமைதியானவள். எதையும் பொறுமையுடன் கேட்பவள். மென்மையான வார்த்தைகளால் பிரச்சனைகளை தீர்க்க முயல்வாள். அந்த புல்வெளியில் எப்போதும் சந்தோஷமாக விளையாடும் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள்தான் மிட்டுவும் மிட்டியும். அந்த நாளில் மிட்டு, மிட்டி மற்றும் அவர்களின் நண்பர்கள் ஆட்டுக்குட்டி மற்றும் மான்குட்டியுடன் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஓடிப்பிடி விளையாட்டு. யார் வேகமாக ஓடுகிறாரோ அவர்தான் ஜெயிப்பார். மிட்டு முழு முயற்சியுடன் ஓடினான். ஆனால் அவன் நண்பன் ஆட்டுக்குட்டி தற்செயலாக மிட்டுவை மோதிக்கொண்டான். மிட்டு கீழே விழுந்தான். அந்த ஒரு நொடியில் மிட்டுவின் மனதில் கோபம் குமிரத் தொடங்கியது. அவனது முகம் சிவந்தது. கண்கள் கோபத்தால் மின்னின. அவன் யோசிக்கவே இல்லை. உடனே சத்தமாக கத்தினான். கடுமையான வார்த்தைகள் அவன் வாயிலிருந்து வெளிவந்தன. அந்த இடம் முழுவதும் அமைதி மாறியது. விளையாட்டு நின்றது. பறவைகள் கூட பயந்து பறந்தன. அந்த நேரத்தில் அருகிலிருந்த மிட்டி எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் ஓடி வந்து மிட்டுவின் அருகில் நின்றாள். மிட்டி சத்தமாக பேசவில்லை. அவள் கோபப்படவும் இல்லை. மென்மையான முகத்துடன் அமைதியான குரலில் மிட்டுவை பார்த்தாள். மிட்டு இன்னும் கோபத்திலிருந்தான். ஆனால் மிட்டியின் அமைதி அவனின் மனதில் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தியது. மிட்டி மெதுவாக, கோபத்தில் பேசும் வார்த்தைகள் நம்மை விட நம் நண்பர்களை அதிகம் காயப்படுத்தும் என்று சொல்லாமல் அதை அவள் செயலால் உணர்த்தினாள். அவள் அமைதியாக அருகில் உட்கார்ந்து மிட்டுவுக்கு தண்ணீர் கொடுத்தாள். அவனின் தோளில் மென்மையாக கை வைத்தாள். அந்த நிமிடத்தில் மிட்டு தன் செயல்களை நினைத்து பார்த்தான். நான் உண்மையிலேயே தவறு செய்தேனா என்று அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. கோபம் மெதுவாக குறையத் தொடங்கியது. அவனின் இதயம் லேசாகியது. அவன் நண்பனின் முகத்திலிருந்த வருத்தம் மிட்டுவின் மனதை தொட்டது. அந்த நொடியில் மிட்டு தன் தவறை உணர்ந்தான். அவன் எழுந்து நின்றான். நண்பனின் அருகில் சென்று தாழ்ந்த குரலில் மன்னிப்பு கேட்டான். அந்த மன்னிப்பு வார்த்தைகள் மிகவும் உண்மையானவை, மிகவும் நேர்மையானவை. நண்பனின் முகத்தில் சிரிப்பு திரும்பியது. விளையாட்டு மீண்டும் தொடங்கியது. புல்வெளி மீண்டும் சிரிப்பால் நிறைந்தது.
மிட்டு அந்த நாளில் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டான். கோபம் வந்தால் அது நம்மை கட்டுப்படுத்தக்கூடாது. நாம் தான் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். மன்னிப்பு கேட்டால் நட்பு மேலும் வலுவாகும். மிட்டி மெதுவாக சிரித்தாள். மிட்டுவும் சிரித்தான். அந்த நாளுக்கு பிறகு மிட்டு கோபம் வந்தாலும் ஒரு நிமிடம் நின்று யோசிக்க கற்றுக்கொண்டான். கோபத்தை வெல்வதுதான் உண்மையான வெற்றி. இப்படியே குழந்தைகளே, நாமும் கோபத்தை வென்றால் நம்முடைய வாழ்க்கை இனிமையாக மாறும்.
Bye friends, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய் பாய்.